P T N Cinema தங்களை அன்புடன் வரவேற்கிறது. நமது கேப்டன் விஜயகாந்த் அவர்கள் நடித்த திரைப்படங்களில் டாப் டென் தரமான ஒரு திரைப்படங்களை தான் நம்ம பார்க்க போகிறோம். பொதுவாக நிறைய திரைப்படங்கள் இருக்குது. நான் குறிப்பாக ஒரு பத்து திரைப்படங்களை தேர்ந்தெடுத்திருக்கேன். மிக சிறப்பான திரைப்படங்கள். அது என்னென்ன திரைப்படம் என்று தான் இந்த வீடியோவில் நம்ம வரிசையாக பார்க்கலாம். ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி தொண்ணூற்றி நான்கில் வெளிவந்த சேதுபதி ஐபிஎஸ், பி வாசு இயக்கத்தில் இளையராஜா இசையில் மிக அருமையான ஒரு திரைப்படம் சேதுபதி ஐபிஎஸ். கேப்டன் விஜயகாந்த் அவர்கள் போலீஸ் கதாபாத்திரத்தில் மிக அருமையாக நடிச்சிருப்பார். ஒரு ஆக்ஷன் சீக்வன்சி திரைப்படம். இந்த திரைப்படத்தில் மீனா மற்றும் விஜயகுமார் போன்ற பலர் இணைஞ்சு நடிச்சிருப்பாங்க. எம் என் நம்பியார், செந்தில், கவுண்டமணி என ஒரு கலக்கலான காமெடி ஆக்ஷன் கலந்த ஒரு சூப்பர் டூப்பர் ஒரு ஹிட் திரைப்படமாக இந்த திரைப்படம் அமைந்தது. ஏவிஎம் தயாரிப்பில் மிக பிரம்மாண்டமான ஒரு படைப்புகளில் அந்த மணிக்கூண்டில் ஏறுற சீன் பார்த்தீங்கன்னா கேப்டன் ரோப்பு இல்லாமல் ஏறி அந்த ஃபைட் சீன் பண்ணி மிக பிரமாதமாக சூப்பர் டூப்பர் ஒரு ஹிட்டு கொடுத்து சில்வர் ஜூப்ளின் கொண்டாடிய மிக சிறந்த ஒரு திரைப்படமாக அமைந்தது சேதுபதி ஐபிஎஸ். மிக பிரம்மாண்டமான ஒரு திரைப்படம், மிக பிரம்மாண்டமான மிகப்பெரிய ஒரு வெற்றி படமாகவும் அமைந்தது சேதுபதி ஐபிஎஸ். இந்த திரைப்படம் பார்த்தீங்கன்னா திரையரங்கிலும் ரசிகர் மத்தியிலும் நல்ல எதிர்பார்த்த அளவுக்கு பாக்ஸ் ஆஃப் கலெக்ஷனும் வசூலும் மிக அற்புதமாக கொடுத்த சேதுபதி ஐபிஎஸ் ஒரு வெற்றி திரைப்படம். அடுத்த திரைப்படமாக ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி தொண்ணூற்றி மூன்றாம் ஆண்டு வெளிவந்த திரைப்படம் ஏழை ஜாதி. லியாக்கத் அலிகான் இயக்கத்தில் இளையராஜா இசையில் மிக அருமையான படைப்புகள் கொண்ட சிறந்த திரைப்படமாக அமைந்தது. இந்த திரைப்படத்தில் கேப்டன் விஜயகாந்த், சேசுதா மற்றும் பலர் இந்த திரைப்படத்தில் இணைந்து நடிச்சிருப்பாங்க. இந்த திரைப்படத்தை பொறுத்த வரைக்குமே ஏழை ஜாதி என்கிற அளவுக்கு மிக அருமையான பாடலும் ஐந்து பாடல்களும் மிக சூப்பர் டூப்பர் ஒரு ஹிட் கொடுக்க அளவுக்கு இந்த வீடு நமக்கு சொந்தமில்லை என்ற பாடலும் மற்ற எல்லா பாடலுமே அனைத்து பாடலுமே சூப்பர் டூப்பர் ஒரு ஹிட் கொடுக்க அளவுக்கு மிக அருமையான ஒரு ஹிட் கொடுத்த திரைப்படமாக அமைந்தது. நூறு நாள் திரையரங்கில் ஓடி நல்ல வசூல் கொடுத்த ஏழை ஜாதி மிக அருமையாக பல முறை இந்த திரைப்படங்களையும் ரீலீஸ் பண்ணியிருப்பாங்க. எல்லா திரையரங்களும் நல்ல ஒரு ஆக்ஷன் கலந்த ஒரு சிறந்த படைப்புகளாக ஏழை ஜாதி திரைப்படம் ஒரு அரசியல் கலந்த மிக அருமையான ஒரு திரைப்படமாக அமைந்தது. அடுத்த திரைப்படமாக ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி தொண்ணூற்றி ஆறில் வெளிவந்த தாயகம். இந்த திரைப்படம் ஆர் அரவிந்தராஜ் இயக்கத்தில் வெளிவந்தது. இந்த திரைப்படத்திற்கு தேவா அவர்கள் இசையமைத்திருப்பார். மிக அருமையான ஒரு திரைப்படம். கேப்டன் விஜயகாந்த், ரஞ்சிதா, நெப்போலியன் மற்றும் அருண் பாண்டியன் போன்ற பலர் இணைந்து நடிச்சிருப்பாங்க. மிக அருமையான ஒரு கதைகளம் கொண்ட சிறந்த திரைப்படமாக அமைந்த திரைப்படம் தான். ஒரு ஹாலிவுட் ரேஞ்சுக்கு மிக பிரமாதமாக தாயகம் திரைப்படம் அமைந்திருக்கும். இந்த திரைப்படத்தை பொறுத்த வரைக்குமே ஃபுல் அண்ட் ஃபுல் ஒரு ஆக்ஷன். மன்சூர் அலிகானை சொல்லவே வேண்டாம். அந்த திரைப்படத்தில் வில்லன் கதாபாத்திரத்தில் மிக அருமையாக காஷ்மீரில் மிக பிரமாதமான ஒரு வில்லனாக இந்த திரைப்படத்தில் நடிச்சிருப்பார். இந்த திரைப்படம் காஷ்மீர் என்று சொல்வதை விட இந்த திரைப்படம் மணலில் ஷூட் பண்ணும்போது பார்த்தீங்கன்னா அந்த அளவுக்கு குளிர்லேயும் மிக பிரமாதமாக கஷ்டப்பட்டு எடுத்த ஒரு ஹாலிவுட் ரேஞ்சில் பிரம்மாண்டமான ஒரு வெற்றி திரைப்படம். நூறு நாள் ஓடி ஒரு வெற்றியாக அமைந்தது. அடுத்த திரைப்படமாக ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி தொண்ணூறாம் ஆண்டு வெளிவந்த புலன் விசாரணை, ஆர் கே செல்வமணி இயக்கத்தில் வெளிவந்த இந்த திரைப்படத்தில் மிக அருமையாக இளையராஜா இசையில் ரூபினி, கேப்டன் விஜயகாந்த், சரத்குமார் மற்றும் பலர் இணைஞ்சு நடிச்சிருப்பாங்க. மிக அருமையாக மும்பை கதாபாத்திரத்தை கொண்ட கிட்னி திருடர்களை மிக மையமாக வைத்து எடுக்கப்பட்ட சிறந்த திரைப்படம். இந்த திரைப்படம் திரையரங்கில் இருநூறு நாள் ஓடி நல்ல ஒரு வெற்றியாக அமைந்தது. Full and full and action சீக்வன்சியாக எடுக்கப்பட்டது. சரத்குமார் அவர்கள் பல திரைப்படங்களை நடித்து இந்த திரைப்படங்களில் வில்லனாக நடித்து தான் பட்டி தொட்டியெல்லாம் கொண்டு சேர்த்து மிக அருமையான ஒரு வசூலும் கொடுக்கிற அளவுக்கு முன்னிலைக்கு வந்து நல்ல ஒரு வெற்றிக்குறவாக சரத்குமார் ஆன திரைப்படமும் இந்த திரைப்படம் தான். புலன் விசாரணை நல்ல ஒரு வெற்றி திரைப்படமாக அமைந்தது. நல்ல வெற்றி. அடுத்த திரைப்படமாக ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி தொண்ணூற்றி ஓராம் ஆண்டு வெளிவந்த மாநகர காவல். இந்த திரைப்படத்தோட இயக்குனர் எம் தியாகராஜன். இந்த திரைப்படத்தில் கேப்டன் விஜயகாந்த் மற்றும் சுமா, லட்சுமி, ஆனந்த்ராஜ் போன்ற பலர் இந்த திரைப்படத்தில் இணைஞ்சு நடிச்சிருப்பாங்க. மாநகர காவல் காவல் வேடத்தில் மிக அருமையாக நடிச்சிருப்பார் கேப்டன் விஜயகாந்த் அவர்கள். உள்ள பாட்டு எல்லாமே சூப்பர் டூப்பர் ஒரு ஹிட்டு கொடுத்தது. மிக அருமையான ஒரு திரைப்படம் மாநகர காவல். கேப்டன் விஜயகாந்த் அவர்களுடைய இன்ட்ரோடக்ஷன் சீனும் மிக விறுவிறுப்பாக இருக்கும். கிளைமேக்ஸில் அந்த கண்ணை எடுத்துகிட்டு வந்து அந்த ஆனந்தராஜை சுடுற சீனாக இருக்கட்டும், திரும்ப ஆனந்தராஜ் எந்திரிச்சு கேப்டனை சுடுறதுக்கு வர சீனாக இருக்கட்டும், மிக அருமையாக அமைந்து இந்த திரைப்படமும் இரநூறு நாள் திரையரங்கில் ஓடி மிக வெற்றியாக அமைந்தது. இந்த திரைப்படம் இப்போ டிஜிட்டல் முறையிலும் ரிலீஸ் பண்ணாங்க. நல்ல ஒரு வெற்றி திரைப்படம். ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி தொண்ணூறாம் ஆண்டு வெளிவந்த திரைப்படம் தான் சத்ரியன். கே சுபாஷ் இயக்கத்தில் வெளிவந்த மிக அருமையான ஒரு திரைப்படம். இந்த திரைப்படத்திற்கு பார்த்தீங்கன்னா மணிரத்னம் கதை எழுதி கொடுக்கப்பட்டு இந்த திரைப்படத்தோட இயக்குநராக கே சுபாஷ் இயக்கியிருக்கார். மிக அருமையான ஒரு திரைப்படம் சத்திரியன். இந்த திரைப்படத்தில் ரேவதி மற்றும் பானுப்பிரியா போன்ற பலர் இணைஞ்சு நடிச்சிருப்பாங்க. இந்த திரைப்படத்தில் திலகன் வில்லனாக மிக அருமையாக நடிச்சிருப்பாங்க. மிக கேப்டன் விஜயகாந்த் அவர்கள் போலீஸ் கதாபாத்திரத்தில் விறுவிறுப்பான சத்திரியனுக்கு சாவே இல்லை என்கிற அளவுக்கு மிக விறுவிறுப்பான ஒரு திரைப்படம். நூற்றி எழுபத்தஞ்சு நாள் திரையரங்கில் ஓடி பட்டையை கலப்புற அளவுக்கு வசூலையும் சரி, தென்னகத்திலையும் சரி வடகத்திலையும் எல்லா இடங்களிலும் மிகப்பெரிய ஒரு வசூல் கொடுத்த சத்திரியன் திரைப்படம் நல்ல ஒரு வெற்றி திரைப்படமாக அமைந்தது. அடுத்த திரைப்படமாக ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி தொண்ணூற்றி ஐந்தாம் ஆண்டு வெளிவந்த திருமூர்த்தி. இந்த திரைப்படத்தோட இயக்குனர் பவித்ரன். இந்த திரைப்படத்திற்கு இசை தேவா. மிக அருமையான ஒரு திரைப்படம். கேப்டன் விஜயகாந்த், ரவளி போன்ற பலர் இணைஞ்சு நடிச்சிருப்பாங்க. மனோரமா, செந்தில் மிக அருமையான ஒரு கதைகளம் கொண்ட இந்த திரைப்படத்தில் இருக்கும் பாட்டு பார்த்தீங்கன்னா நட்புக்கு இலக்கணமாக ஒரு பாட்டு இப்ராம் ராவுத்தரும் கேப்டனை வச்சு ஒரு பாட்டு அழகாக எழுதியிருப்பார் வாலியவர். சிறந்த திரைப்படமாக இந்த திரைப்படமும் பார்த்தீங்கன்னா நூறு நாள் திரையரங்கில் ஓடி நல்ல ஒரு சூப்பர் டூப்பர் ஒரு வெற்றி திரைப்படமாக அமைந்தது. ஒரு ஆக்ஷன் சீக்வன்சியாக மிக அருமையான ஒரு கதைகளமாக திருமூர்த்தி திரைப்படம் அமைந்திருக்கு. திருமூர்த்தியில் ஃபைட் பார்த்தீங்கன்னா எல்லா ஃபைட்டுமே ஸ்டார்டிங்லேருந்து கிளைமேக்ஸ் வரைக்கும் ஃபைட்டு ஒரு விறுவிறுப்பாக கேப்டன் விஜயகாந்த் அவர்கள் ஆக்ஷன் சீக்வன்ஸில் மிக அருமையாக திருமூர்த்தி திரைப்படத்தில் நடிச்சிருப்பார். இந்த திரைப்படம் ஒரு வெற்றி திரைப்படமாக தான் அமைந்தது.
இரண்டாயிரம் ஆண்டு வெளிவந்த வல்லரசு திரைப்படம். என் மகாராஜா இயக்கத்தில் வெளிவந்த திரைப்படத்தில் தேவா மற்றும் பலர் இசையமைச்சிருப்பாங்க. இந்த திரைப்படத்தில் கேப்டன் விஜயகாந்த், தேவயானி மற்றும் வாசு அவர்கள் இந்த திரைப்படத்தில் வில்லனாக நடிச்சிருப்பார். டைரக்டராக இருந்து அவரை வில்லனாக அறிமுகம் செய்தது கேப்டன் விஜயகாந்த் அவர் தான் நடிக்க வைத்தது. மிக அருமையாக ஒரு திரைப்படம் வல்லரசு. இந்த திரைப்படம் சில்வர் ஜூப்ளி கொண்டாடி இரநூறு நாள் திரையரங்கில் ஓடி நல்ல ஒரு வசூலை கொடுத்தது. பாக்ஸ் ஆஃப் கலெக்ஷன்லேயும் மிகப்பெரிய ஒரு வெற்றி திரைப்படமாக அமைந்தது. அந்த வல்லரசு என்கிற அளவுக்கு தீபாவளி டயத்தில் வந்த அந்த தீபாவளி துப்பாக்கியை தான் வல்லரசுன்னு சொல்லி மிக பிரமாதமாக கொண்டாடும் அளவுக்கு இந்த திரைப்படமும் பார்த்தீங்கன்னா பட்டையை கலப்புற அளவுக்கு மிகப்பெரிய ஒரு வெற்றி திரைப்படமாக அமைந்தது. அடுத்த திரைப்படமாக ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி எண்பத்தி எட்டில் வெளிவந்த திரைப்படம் தான் செந்தூர பூவே. பி தேவராஜன் இயக்கத்தில் வெளிவந்த இந்த திரைப்படத்தில் மனோஜ் கியான் அவர்கள் இசையமைத்திருப்பார். மிக அருமையான ஒரு திரைப்படம் செந்தூர பூவே. கேப்டன் விஜயகாந்த், ராம்கி மற்றும் நிரோஷா மற்றும் ஸ்ரீபிரியா போன்ற பலர் இணைஞ்சு நடிச்சிருப்பாங்க. மிக அருமையான ஒரு காதல் கொண்ட மிக சிறந்த ஒரு திரைப்படமாக கேப்டன் கேப்டன் என்கிற அளவுக்கு கிளைமேக்ஸ் காட்சியில் மிக அருமையாக கேப்டன் நடிப்பை வெளிப்படுத்தியிருப்பார். இந்த திரைப்படம் இரநூற்றி எழுபத்தஞ்சு நாள் திரையரங்கில் ஓடி மிக பிரம்மாண்டமான ஒரு வெற்றியை கொடுத்தது. தமிழும் மட்டும் இல்ல, தெலுங்கு, கன்னடங்களில் மிகப்பெரிய ஒரு வெற்றி திரைப்படமாக அமைந்து அங்கேயும் சில்வர் ஜூப்ளின் கொண்டாடிய மிக சிறந்த ஒரு திரைப்படமாக செந்தூர பூவே திரைப்படம் அமைந்தது. பட்டி தொட்டியெல்லாம் கலக்கிய செந்தூர பூவே மிகப்பெரிய ஒரு வெற்றி திரைப்படம். அடுத்த திரைப்படமாக ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி எண்பத்தி எட்டில் வெளிவந்த திரைப்படம் தான் பூந்தோட்ட காவல்காரன். செந்தில்நாதன் இயக்கத்தில் இளையராஜா ஜி இளையராஜா இசையில் மிக அருமையாக வந்த ஒரு திரைப்படம். கேப்டன் விஜயகாந்த், ராதிகா மற்றும் பாண்டியன் போன்ற பலர் இணைஞ்சு நடிச்சிருக்கும் இந்த திரைப்படத்தில் இருக்கும் அனைத்து பாடலுமே நல்ல ஒரு ஹிட்டு. பாட்டு பூரா அடிச்சிக்க முடியாது, அந்த அளவுக்கு இந்த திரைப்படத்தில் பாடல் அமைஞ்சிருக்கும். இந்த திரைப்படத்தில் கேப்டன் விஜயகாந்த் அவர்கள் வயதான தோட்டத்தில் நடிச்சிருந்தாலும் பாடல் அனைத்துமே மிக ஹிட்டு. படம் ஆக்ஷன் மற்றும் கேப்டன் விஜயகாந்த் அவர்கள் அந்த ஆண்டனி என்ற கேரக்டரில் மிக அருமையாக நடித்து இந்த திரைப்படமும் நூற்றி எழுபத்தஞ்சு நாள் திரையரங்கில் ஓடி நல்ல வசூல் குமித்த ஒரு சிறந்த திரைப்படமாக அமைந்தது. இந்த திரைப்படம் ஓடாருன்னு எதிர்பார்த்தாங்க. ஆனால் அந்த திரைப்படம் அந்த ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி எண்பத்தெட்டில் திரையரங்கில் நூற்றி எழுபத்தஞ்சு நாள் ஓடி வசூலை குமித்த வெற்றி திரைப்படம். ஓகே ஃப்ரெண்ட்ஸ், கேப்டன் விஜயகாந்த் அவர்களின் தரமான ஒரு பத்து திரைப்படங்களை நான் கரெக்டாக தேர்ந்தெடுத்து எனக்கு பிடிச்ச மாதிரி எடுத்துருக்கேன். உங்களுக்கு பிடிச்ச திரைப்படங்களை, தரமான டாப் டென் திரைப்படங்களை நீங்கள் கமெண்ட் பாக்ஸில் கமெண்ட் பண்ணுங்கள், பெல் பட்டன் இது பண்ணுங்கள். நெக்ஸ்ட் ஒரு வீடியோவில் பார்க்கலாம். பிடிச்சதை லைக் பண்ணுங்கள்.